Hi friends, Avalum Naanum கதையில் நீங்கள் முதல் மற்றும் இரண்டாம் பாகத்துக்கு கொடுத்த நல்ல வரவேற்பை தொடர்ந்து இப்போ மூணாவது பாகத்தையும் அதே வரவேற்பு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோட தொடர்ச்சி தான் இது. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். சார், நிஷா அவளை பற்றி கொடுத்திருக்க எல்லா விவரமும் உண்மைதான், நான் விசாரிச்சிட்டேன் என்று கவின் சொல்ல, அது உண்மையா இல்லாட்டியும் ஒரு சிக்கன் பிரியாணிக்கு எல்லாம் உண்மைதான்னு சொல்லுற ஆள் நீ. எதுக்கும் அவ மேலே ஒரு கண்ணு இருக்கட்டும். நான் 2 நாள் சென்னையில் இருக்க மாட்டேன் கவின். ஏதாச்சும் முக்கியமான சைன் தேவைன்னா இன்னைக்கே வாங்கிக்கோ என்றான் விமல். ஓகே சார் என்று கூறி திரும்பிய கவின் நின்று, சார் எதுக்காக நிஷா மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று கேட்டான். அவ வாயாலத்தான் என்றான் விமல். கவின் சிரித்து கொண்டு சென்று விட்டான். அவன் சென்ற 5 நிமிடத்தில் ஒரு சின்ன தட்டலுடன் உள்ளே இருப்பவனின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தாள் நிஷா. என்ன என்று விமல் சிறு எரிச்சலுடன் கேட்க, நீங்க 2 நாள் சென்னையில் இருக்க மாட்டீங்களா என்று கேட்டாள் நிஷா பட்டென்று. அதை கேட்கும்போது அவள் முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. ஆமாம், அதுக்கு என்ன இப்போ என்று விமல் அவள் முகத்தில் இருந்த ஜொலிப்பை பார்த்துவிட்டு கேட்க, ஒன்றுமில்லை, சும்மாதான் கேட்டேன். ஆமாம், அப்படி எங்கே போறீங்க என்று நிஷா கேட்க, அதை முதலில் உன்கிட்ட தான் சொல்லிட்டு வேற வேலையை பார்ப்பேன் என்றான் விமல். ஹூம், சொல்லாட்டி போங்க என்றவள் வெளியே சென்றுவிட்டு மீண்டும் தலையை மட்டும் உள்ளே நீட்டிக்கொண்டு, 2 நாள் தானே என்றாள். ஆமாம், இந்த ஃபைலை கவின்ட்ட கொடுத்துட்டு போ என்று ஒரு ஃபைலை தூக்கி போட்டான் விமல். வந்ததுக்கு வேலையா என்றவள் உள்ளே வந்து அந்த ஃபைலை கையில் எடுக்க, எதுக்கு உனக்கு இத்தனை டீட்டெயில்ஸ் என்று கேட்டான். அது சும்மா தான் கேட்டேன், நான் எங்கேயும் அதிகமாக வெளியே போனதே இல்லை, அதான் எங்கே போறீங்கன்னு கேட்டேன் என்றான் விமல் கேள்வியாக. தெரிஞ்சுக்கிட்டு நானும் உங்கள் கூடவே வருவேன் என்று நிஷா கூற, what nonsense என்றான் விமல் வெடுக்கென்று. இதில் என்ன நான்சென்ஸ்? நான் உங்கள் கூட வந்தால் உங்களுக்கு ஹெல்ப்பாக டைம் பாஸாக இருக்குமுல்ல என்று நிஷா கூற, சும்மா சும்மா மனுஷனை பதற வைக்காதே என்றான் விமல். பதறிட்டாலும் என்று வாய்க்குள் முணங்கியவள் விமல் கொடுத்த ஃபைலை எடுத்துக்கொண்டு போனாள். சரியான லூசு என்று நினைத்தான் விமல். அவன் இல்லாத 2 நாளும் இவளுக்கு ஒரே கொண்டாட்டம்தான். ஆஃபீஸ் முழுவதும் கேமரா இருக்கு, ஆனாலும் அவளுக்கு ஒரே குஜால் தான். நிஷா சார் இருக்கிறது உனக்கு அவ்வளோ கஷ்டமாவா இருக்கு? அவர்கிட்டயே போய் கேட்டுட்டு வந்திருக்க, எங்கே போறீங்க, எத்தனை நாள் கழிச்சு வருவீங்கன்னு. இவளுக்கு அவர் மேலே பயமே இல்லையா என்று கவின் கேட்க, இல்லையே என்றவளுக்கு இனம் பிரிக்க முடியாத ஒரு சிரிப்பு. நாளைக்குத்தானே வருவாரு என்று கேட்டாள் நிஷா. கவின் ஆமாம் என்று கூறவும் தன் வேலையை பார்க்க சென்று விட்டாள். அன்னைக்கு மாலை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் இப்போ போகல, 1 மணி நேரம் ஆகும் என்று நிஷா கூற எல்லோருமே சென்று விட்டார்கள். கவின் இருப்பதாக கூறினான். இவள் மறுத்தும் இவளை தனியாக விட்டு போக அவனுக்கு விருப்பமில்லை. ஆனால் விமல் அன்னை இவளுடன் தனியாக இருக்க விடாமல் தன்னை அவன் அறைக்கு வர சொன்னது நினைவு வரவும், ஓகே சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டு கிளம்பு, கீழே செக்யூரிட்டி இருப்பாரு, வேலை முடிஞ்சதும் அவரிடம் சொல்லிட்டு கிளம்பு என்று அவனும் கிளம்பி விட்டான்.
ஆபீஸே காலியாகும் வரை இருந்தவள் மெல்ல எழுந்து வாஷ்ரூம் செல்வது போல கேமராவுக்கு மறைவாக சென்று விமலின் கேபினுக்கு சென்றாள். அங்கே சென்று அவன் டேபிள் டிராயரை திறந்து ஒரு சாவியை எடுத்தாள். இதெல்லாம் எல்லோரும் எடுக்கும்படியான இடத்தில் இருக்காது. கவினுக்கு அந்த இடம் தெரியும். அவனிடமிருந்து இவள் தெரிந்து வைத்திருந்தாள். இவளுக்கு இதெல்லாம் தெரியும் என்கிறது கவினுக்கே தெரியாது. அவனுடன் பேசுவது போலவே பேசிக்கொண்டு இதையெல்லாம் தெரிந்து வைத்திருந்தாள். சாவியை எடுத்தவள் அடுத்து சென்றது ரெக்கார்ட் எல்லாம் இருக்கும் அறைக்கு. 70 80s பிறந்திருப்பான் போல. அவன் 4G 5Gன்னு போயிட்டே இருக்கான். இவன் இப்போதான் எல்லா ரெக்கார்டையும் ஃபைல் பண்ணி அதை வச்சு மெயின்டைன் பண்ண 4 ஆட்களையும் தனியாக ஒரு ரூமையும் வச்சிருக்கான் என்று முணங்கிக் கொண்டே போனவள் அவசர அவசரமாக அவளுக்கு வேண்டியதை தேடத் தொடங்கினாள். 1 மணி நேர வேலைன்னு சொன்னவளுக்கு 4 மணி நேரம் இருந்தாலும் அவள் தேடியது கிடைக்காது என்றே தோன்றியது. ஆனாலும் விடாமுயற்சியாக வேகமாக தேடி கடைசி ரோவை மட்டும் பார்த்தால் போதும் என்ற நிலையில் நின்றாள். கடைசி ரோ 6வது ரோ 5 ரோவை முடிப்பதற்கே ஸ்டூல் தேவைப்பட்டது. 6வது ரோவிற்கு ஏணி இல்லாமல் ஏற முடியாது. அதுவும் அங்கே இருந்தது. பரவாயில்லையே, ஏணியெல்லாம் வாங்கி வச்சிருக்கான். அந்த பனை மரத்துக்கு இதெல்லாம் தேவைப்படாதே என்றவள் ஏணியை இழுத்து வந்து அதன் மேலே ஏறி நின்று மற்ற ஃபைலை பார்க்கத் தொடங்கினாள். நேரம் ஓடியது. இன்னும் அவள் தேடிய எதுவுமே அவளுக்கு கிடைக்கவில்லை. ஆனாலும் மற்ற ஃபைலை பார்க்க பார்க்க அவளின் முகத்தில் ஒரு தெளிவு. இன்னும் ஒரு சில ஃபைலே என்ற நிலையில் என்ன இன்னுமா நீ தேடுறது கிடைக்கவில்லை என்ற கேள்வி வந்தது கதவருகே இருந்து. அது யாருடைய குரல் என்று அவளுக்கு சொல்ல தேவையில்லாமல் திருடன் கையும் களவுமாக அகப்பட்டது போல அகப்பட்டு கொண்டு வாசலை பார்த்தாள் நிஷா. விமல் தான் நின்றிருந்தான். அவனை பார்த்து இவளுக்கு முகம் சற்று மாறியது, அவ்வளவுதான். மற்றபடி இப்படி ஒரு நிலையில் பிடிப்பட்ட எந்த படபடப்பும் நிஷாவிடமில்லை. நீங்க எப்படி இப்போ வந்தீங்க சார்? நாளைக்கு வரதா தானே பேச்சு என்றாள் அவள். கொஞ்சம் வந்த பயத்தையும் வெளியே காட்டாமல். அவளின் இந்த கேள்வியில் விமல் கொஞ்சம் அசந்து தான் போனான். இது என் ஆஃபீஸ், நான் எப்பவும் வருவேன், நீ இங்கே என்ன பண்ற என்றான் விமல் அழுத்தமாக. என்ன பண்றேன்னு பார்த்தா தெரியலையா உனக்கு? பனை மரமே, இந்த ரேக்கையெல்லாம் கொஞ்சம் தாழ்வா வச்சா என்ன? ஒவ்வொரு ஃபைலையும் எடுத்து பார்க்க எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? என்னை இறக்கிவிடு என்று அவள் கையில் இருந்த ஃபைலை வைத்துவிட்டு விமலை நோக்கி கையை நீட்ட இவனின் வியப்பு இன்னும் அதிகமானது. அவளின் ஒருமை பேச்சில் வேறு யாராவது என் பின்னால் நிற்கிறார்களா என்ற சந்தேகத்தில் திரும்பி கூட பார்த்தான் விமல். உன்னத்தான் என்றாள் நிஷா. என்ன திமிரு உனக்கு? போலீஸ் கேஸ் கொடுக்குற அளவுக்கு பெரிய தப்பை பண்ணிட்டு அதுக்காக கொஞ்சம் கூட பயப்படாம வா பொண்ணா பேசிட்டு இருக்க என்று விமல் கோபத்தில் கேட்க, போலீஸை வேணுமுன்னா வர சொல்லிக்க, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, இப்போ என்னை கீழே இறக்கிவிடு என்று அவள் அதிலே நிற்க, எப்படி ஏறினியோ அப்படியே இறங்கி வா என்று விமல் கூற, ஃபைல் இருந்த ரேக்கை பிடித்து தொங்கிக் கொண்டு ஏறி சென்ற ஏணியை எட்டி உதைத்து கீழே தள்ளினாள் நிஷா.
தள்ளிவிட்டு இப்போ இறங்கிவிடு என்றாள். இவளை பார்க்க அவனுக்கு வினோதமாக இருந்ததே தவிர வந்திருக்க வேண்டிய அளவு கோபம் வரவில்லை. எதுக்காக அப்படி என்ற யோசனையில் நின்றவன் அவள் ஏணியை தட்டி போட்டுவிட்டு குரங்கு மாதிரி தொங்கிக் கொண்டிருக்கவும், ஏய் முட்டாள், ரேக் கீழே சரிஞ்சா என்னாகும் என்று நிஷாவின் அருகில் போனான். என்ன ஆகும்? ரேக் என் மேலே விழுந்து நான் பஞ்சராகி போவேன் என்றாள் நிஷா. அடச்சி எருமை, நீ பஞ்சர் ஆனா என்ன? ரேக் கீழே விழுந்தா மறுபடியும் இதையெல்லாம் எப்படி நம்பர் படி அடுக்கி வைக்க முடியும் என்றான் விமல். அந்த கவலையிலாவது இறக்கிவிடு என்றாள் நிஷா. அவ்வளவு ஒன்றும் உயரமில்லை, சும்மா குதி, கால் உடஞ்சா செலவை நானே பார்த்துக்கிறேன் என்று இவன் கூற, செலவை நீ பார்த்துப்ப, ஆனா வலி வலி எனக்குத்தானே வரும், அதை யாரு பார்த்துப்பா என்று இவள் பேசிக்கொண்டே இருக்க இவளின் வெயிட்டை தாங்க முடியாமல் ரேக் சரிய போக இவளை ஒரு கையிலும் ரேக்கை ஒரு கையிலும் பிடித்தான் விமல். பிடித்து இவளை கீழே விட்டுவிட்டு ரேக்கை நேராக நிற்க வைக்க விமல் முயல இவளோ விமலை விட்டு கீழே இறங்குவதாகவே இல்லை. விமலின் கை நிஷாவின் இடுப்பில் இருந்து விலகிய போதும் இவள் அவனின் கழுத்தை கட்டிக்கொண்டு தொங்கினாள். இவள் இப்படி செய்வதால் ரேக்கை நிறுத்த முடியாமல் போவதோடு அது இருவர் மேலும் சரியும் அபாயம் இருக்கவே கழுத்தை கட்டிக்கொண்டு தொங்கிய குரங்கை ஒன்றை கையில் தன் முதுகுக்கு கொண்டு சென்றான் விமல். அதிலே அதிகம் பிடித்தம் கொண்ட குரங்கு அவன் முதுகில் உப்பு மூட்டையாக தொங்கியது. இரு கால்களையும் மடக்கிக் கொண்டு சரியான மெண்டல் என்றவன் ரேக்கை கஷ்டப்பட்டு விழாமல் நிறுத்திவிட்டு பின்னாடி தொங்கியிருந்தவளை ஒரு உலுப்பு உலுப்பி முன்னே கொண்டு வந்து தனது முழங்கை இடுக்கில் அழுத்தி பிடித்தபடி வெளியே சென்றான். அடுத்து அவன் நேரே சென்றது அவன் கேபினுக்குத்தான். அங்கே இருந்த சோஃபாவில் அவளை பொத்தென்று போட்டவன் அவள் கழுத்தில் கிடந்த ஐடி கார்டு ரோப்பை எடுத்து அவள் கைகள் இரண்டையும் சேர்ந்து வைத்து கட்டினான். நான் வர வரைக்கும் அசையாமல் இருக்கணும், இல்லை பிச்சிடுவேன் என்று விமல் அவள் முகத்துக்கு நேராக விரலை நீட்டி பேச அவள் தலையை வலதும் இடதுமாக ஆட்டி சிரித்தாள். பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாக வேண்டும் போலையே என்றவன் அவன் கேபினை சாவியை கொண்டு பூட்டிவிட்டு நேராக கண்ட்ரோல் ரூமுக்கு சென்றான். அங்கே இருந்த சிஸ்டத்தில் நிஷா தெரியாமல் செல்வது போல மறைந்து ரிகார்ட் அறைக்குள் சென்றது. அங்கே சென்று எல்லா ஃபைலையும் தேடியது. விமல் அவளை தாங்கி பிடித்தது. வெளியே தூக்கி வந்தது எல்லாம் படமாக ஓடியது. அறிவு கொழுந்து என்னவோ காற்றுன்னு நினைப்பு உனக்கு, ஒளிஞ்சு போற மொகரைய பாரேன். ரிகார்ட் ரூமில் கேமரா இருக்குன்னு தெரியாம போய் மாட்டிக்கிட்டு அதுக்காக கொஞ்சமும் பயம் இல்லாம திமிர பாரேன் என்றவன் இதெல்லாம் பதிவாகியுள்ளதை எடுத்துக்கொண்டான். இவனின் மொபைலில் கேமரா கனெக்ட் ஆகியிருந்தது நிஷாவுக்கு தெரிந்திருக்கவில்லை. கூடவே ரிகார்ட் ரூமில் இருந்த கேமராவும் அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை. அது யாருக்கும் தெரியாமல் வைக்கப்பட்டிருந்திருந்தது. சாவி எந்த பக்கம் போனால் கேமரா தெரியாது என்றெல்லாம் பார்த்து கவனமாக இந்த காரியத்தில் இறங்கியவளுக்கு இந்த இரண்டும் தெரியாமல் போய் மாட்டிக்கொண்டாள் நிஷா.
யானைக்கும் அடி சறுக்கும். ஃபுட்டேஜை எடுத்துக்கொண்டவன் தன் கேபினுக்கு வந்தான். லாக்கை திறந்து கொண்டு விமல் உள்ளே செல்ல நிஷா கால்களை ஆட்டிக்கொண்டு ஜாலியாக இருந்தாள். இது வேலைக்கு ஆகாது, போலீஸை கூப்பிட வேண்டியதுதான் என்று அவன் நினைத்து கொண்டே அவள் எதிரே வந்து அமர்ந்தான். போலீஸுக்கு ஃபோன் பண்ண போறேன், அவங்க வந்தாதான் நீ யாருன்னு உண்மையை சொல்லுவியா இல்லை என்று கேட்டுக்கொண்டே அவன் ஃபோனில் நம்பரை அழுத்த, தாராளமாக கூப்பிடுங்க, ஆனால் அப்புறம் நானும் சொல்லுவேன் நீங்கள் விமல் தான், ஆனால் சூர்யா இல்லைன்னு என்றாள் நிஷா. அவள் அப்படி கூறவும் விமல் ஒரு செகண்ட் ஜெர்க்காகிவிட்டான். விமலின் விரல்கள் போனின் திரையை தொடுவதை நிறுத்தியது. பிறகு சத்தமாக சிரித்தவன், நான் எப்போ யாரிடம் சொன்னேன் நான் சூர்யா என்று? அப்படி ஒரு பெயர் எதிலுமே இருக்காதே, உனக்கு எப்படி தெரியும் என்று விமல் கேட்க, என் கண்ணிலிருந்து எதுவும் தப்ப முடியாது. நான் நீங்கள் சூர்யா இல்லைன்னு சொல்ல போகிறது போலீஸிடம் இல்லை, சூர்யாவின் முன்னாள் காதலியிடம் என்று நிஷா கூற, என்னாது முன்னாள் காதலியா? எவாவா, எனக்கு தெரியாம எங்கள் அண்ணனுக்கு காதலி என்று விமல் கேட்க, ஆமாம், எல்லா அண்ணன்களும் அவங்க தம்பிங்க கிட்ட காதலி யாருன்னு சொல்லிட்டு அவங்கள முன்னாடி வச்சுக்கிட்டு தான் காதலிப்பாங்க, போவீங்களா என்று நிஷா முகத்தை திருப்ப, மத்த அண்ணன் தம்பிகளை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் எங்கள் அண்ணன் எனக்கு தெரியாமல் மூச்சு கூட விட மாட்டான் என்றான் விமல். நான் நம்ப மாட்டேன் என்று நிஷா தீர்க்கமாக கூற, நீ நம்புறதுக்காக நான் இல்லாத எங்கள் அண்ணனை கூப்பிடவா முடியும் என்று அவன் கேட்கவும், அவன் கூறிய இல்லாது என்ற வார்த்தையை தப்பாக புரிந்து கொண்டாள் நிஷா. இங்கே அவன் இல்லாததை குறிப்பிடுகிறான் என்று நினைத்தாள். சரி, நான் சூர்யா இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டேன், நான் விமல்னு நிச்சயமா தெரிஞ்சுக்கிட்ட. என் அண்ணனுக்கு ஒரு காதலியும் இருக்கிறாள், ஆனால் அவள் கடந்த காலத்தில் இருக்கிறாள். நீ சொல்ற எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன். இப்போ நீ எதுக்காக இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று விமல் கேட்க, அதெல்லாம் சொல்றதுக்கு இல்லை என்றாள் நிஷா. ஓகே, என்கிட்டம் சொல்ல பிரியம் இல்லைன்னா போலீஸ் வருவாங்க, அவங்களிடம் சொல்லு என்றான் விமல். மறுபடியும் ஃபோனை எடுத்துக்கொண்டு, அவங்க வர நேரமாகுமே, அது வரைக்கும் என் கை இப்படியே கட்டியிருந்தா எனக்கு வலிக்கும், இதை கொஞ்சம் கழட்டி விடுங்க என்றாள் நிஷா. கையை இவனை நோக்கி நீட்டியபடி, உனக்கு தப்பு செய்துட்டோமேன்னு கொஞ்சமும் பீலிங்ஸ் இல்லையா என்று கேட்டான் விமல் சற்று கோபத்துடனே. நான் என்ன அவ்வளோ பெரிய தப்பா பண்ணிட்டேன் பீல் பண்ண? உங்களுக்கே தெரியாதா உங்கள் ரெக்கார்ட் ரூமில் என்ன இருக்குன்னு? அதை திருடி யாராலும் என்ன செய்ய முடியும்? எல்லாம் மிஷின் கணக்கு. அதை என்னன்னு புரிஞ்சு கொள்ளவே குறைஞ்சது 4 மாசம் ஆகும். நான் 4 மாசம் இங்கே குப்பை கொட்டியதால் எனக்கு புரிஞ்சு என்று நிஷா கூற, அதில் நீ தேடிய விஷயமும் இருக்கத்தானே செய்தது. நான் யாரையும் முழுசா நம்புற ரகம் இல்லை. எனக்கு முக்கியம் என்ன படும் எல்லாம் இங்கே பத்திரமா இருக்கு, அது எண்களாக இருந்தால் கூட என்றான் விமல் தன் தலையை தட்டி காட்டி. அதுதான் எனக்கு தெரியுமே, ஒரு ஃபைலில் உங்கள் அண்ணன் கையெழுத்து இருந்தது, பேரை வச்சு சும்மா ஒரு கெஸ் பண்ணினேன், நீங்களே அதை ஒத்துக்கிட்டீங்க என்று அவள் கூற, என் அண்ணன் கையெழுத்து உள்ள ஃபைல் ரொம்ப பழசு, இந்த கம்பெனி ஓப்பன் பண்ணின புதுசில் உள்ளது, அது வரைக்கும் போயிட்டியா? ஆனால் நீ அந்த ரூமுக்குள்ளே போய் 2 மணி நேரம் கூட இருக்காதே என்று விமல் ஆச்சரியம் காட்ட, நான் சிட்டி ரோபோ மாதிரி சும்மா டான் டான்னு எல்லாத்தையும் உள்ளே ஏற்றுவேன் என்று நிஷா கூற, கடைசியில் சிட்டி ரோபோ நிலைமை என்னன்னு தெரியும்ல, பார்ட் பார்ட்டாக கழட்டி வைக்க வேண்டியதாக போயிடும் என்றான் விமல். கழத்துனா கழட்டிட்டு போகட்டும், நான் அப்புறம் பார்ட் 2ல வந்து கலக்குவேன். நீங்கள் சும்மா தாத்தா பேசுகிற மாதிரி பேசிட்டே இருக்காதீங்க, கை வலிக்கு, கழற்றி விடுங்க, போலீஸில் சொல்கிறதா இருந்தாலும் சொல்லிக்கோங்க என்று நிஷா வெடுவெடுக்க விமல் இவளை அழுத்தமாக பார்த்தான். அவளுக்கு கோபம் வந்துவிட்டதின் அறிகுறி நிஷாவின் முகத்தின் சிடுசிடுவில் தெரிந்தது. நியாயமாக நான் தான் கோபப்படணும், உனக்கு கராத்தே தெரியும்னு எனக்கு தெரியும். நான் கையை கழட்டிவிட்டா நீ என்னை அடிச்சு போட்டுட்டு மறுபடியும் ஆராய்ச்சி பண்ண கிளம்பிட்டா என்று விமல் கேட்க, சந்தேகப்பேயே, இந்த இத்து போன கை கட்டில்தான் நான் அசையாமல் இருக்கிறேனா? இது கால் சும்மா தானே இருக்கு, இப்படியே ஒரு மிதி மிதிச்சேன்னுவ, 4 குட்டிக்கரணம் போட்டு அங்கே போய் விழுவ, பாவம் ஆம்பளைன்னு மரியாதை கொடுத்து சும்மா இருக்கேன் என்று நிஷா கூற வெளியே காட்டாமல் இவனுக்குள் சிரிப்பு வந்தது. நானும் பாவம் பெண்ணுன்னு தான் பார்த்துட்டு இருக்கேன் என்றவன் நிஷாவை மேலே இருந்து கீழே வரை ஒரு பார்வை பார்த்தான். அவன் பார்வையில் நிஷா உறைந்து போனாள்.